கர்க்கடக ராசியில் பிறந்தவர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் நீச்சஸ்தானத்திலிருந்து தன் பயணத்தை துவக்கிறார். நீச்சஸ்தானத்திலிருந்து எந்த கிரகத்தின் பார்வையும் இல்லாத இருக்கிறனால உங்களுக்கு இந்த மாத ஆரம்பமே ஒரு லோ ஃபீலிங் இருக்கும். எது எடுத்தாலும் நம்ம என்னமோ தோத்துட்டோமோ, நமக்கு எதுவும் நடக்கலையோ அப்படின்ட்டு. ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. You are going to win. அது எப்போ அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருக்கிற சூரியனும் புதனும் மாத பிற்பகுதியில், அதாவது 15, 16 தேதியில் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. உங்களுடைய பாதகாதிபதினு சொல்லக்கூடிய புதன் மூன்றாம் இடத்துல உச்சஸ்தானத்தை அடைவது அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. ஆனால் சனியால் பார்க்கப்படுகிறார். சனியால் பார்க்கப்படுகும் பொழுது அந்த புதன் உங்களுக்கு கெடுதலை பண்ண மாட்டார், நன்மைகளை வெற்றிகளை தரக்கூடிய வகையில் இருக்கார். ஆனால் பயம் உள்ளுக்குள்ள மனசுல பயம் இருந்துகிட்டே இருக்கும். இதில் சுக்கிரன் மாத முற்பகுதியில் 14ஆம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு போவது வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் வெற்றி அடைவார்கள். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கர்க்கடக ராசியில் பிறந்தவர்களுக்கான சாதகமான நாட்கள் செப்டம்பர் 1, 2, 3, 4, 5, 6, 6ஆம் தேதி காலை 11 மணி வரை. அதன் பிறகு 10, 11, 12, 13, 14ஆம் தேதி இரவு 8 மணி வரை. அதன் பிறகு 17, 18, 19ஆம் தேதி நடுநிசி வரை. அதன் பிறகு 21ஆம் தேதி ஆரம்பித்து 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இந்த கர்க்கடக ராசிக்குண்டான சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 6ஆம் தேதி காலை 11 மணி 21 நிமிடம் முதல் செப்டம்பர் 8ஆம் தேதி மதியம் 2 மணி 29 நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். அதாவது கர்க்கடக ராசிக்கான சந்திராஷ்டம நாட்கள் September 6 to September 8. இந்த நாட்களில் அஷ்டமஸ்தானத்தில் ராகுவோடு சேருகின்ற பொழுது குருவின் பார்வையில் இருக்கிறது உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். உங்கள் மனசில் அந்த சமயத்தில் என்ன தோணுதோ அது அவசர கதியில் செயல்பட்டு செலவுகளை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய மனசை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் மனசை தாறுமாறாக அலைய விடுறீங்க. அதனால் உங்களுக்கு, ஏன்னா உங்களுக்கு ஸ்டேபிள் மைண்டு கிடையாது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, எனக்கு எப்படி, நான் செல்ஃபிஷ், எனக்கு எப்படி அப்படின்னு பார்க்கக்கூடிய நபர். ஆனால் இந்த தடவை நீங்கள் கொஞ்சம் பொது உடைமையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கர்க்கடக ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானத்தில் சூரியன் புதன் ரெண்டு கெட்ட கிரகங்களும் இரண்டாம் இடத்துல இருக்காங்க கேதுவோடு சேர்ந்து.
அதனால் இந்த மாதம் முற்பகுதியில் 15, 16 தேதி வரைக்கும் பேசக்கூடிய வார்த்தைகள் குடும்பத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தும், தேவையில்லாத பண விரயங்களை ஏற்படுத்தும். எதிரிகள் தேடி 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 வருவாங்க. கடந்த ஒரு 5 வருஷத்தில் நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்கள்ல, அந்த நபர்கள்லாம் தேடி வருவாங்க. எனக்கு நீங்கள் பணம் கொடுக்கணுமே, 10,000 ரூபா கொடுக்கணுமே, 2020 வந்து நீங்கள் வந்து ஒரு 1 லட்ச ரூபா வாங்கினீங்க, அதில் நீங்கள் 90,000 ரூபா கொடுத்துருப்பீங்க, மீதி 10,000 ரூபா தான் கொடுக்கணும். ஆனால் அந்த 1 லட்ச ரூபா தான் பேசுவான். அதாவது இவ்வளோண்டு அமௌண்ட்டுன்னு சொன்னால் நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்னு பெரிய அமௌண்ட், இல்லைன்னா நான் 90 ரூபா கொடுக்குறேன், ஆமாம் இப்போ 90 ரூபா கொடுத்தீங்க, அந்த 10 ரூபாயை கொடுங்கன்னு கேட்பான். அந்த மாதிரி உங்களுக்கு எப்போவோ வாங்கின கடனுக்கெல்லாம் தேடி வரக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் குடும்ப தலைவிகள் சற்று சங்கடத்தை சந்திக்கும் சூழ்நிலை. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராசியில் சுக்கிரன் இருக்கிறனால எதிர்பாலினத்தவர்களால் அட்ராக்ட் ஆகிறது, இந்த இன்ஃபேச்சுவேஷன்னு சொல்லுவாங்க, நிறைய இப்போ நடக்குது. இப்போ வரக்கூடிய காதல் அனைத்தும் இன்ஃபேச்சுவேஷன் தான், இனக்கவர்ச்சி தானே தவிர யாருக்கும் காதல் கிடையாது. அதுவும் குறிப்பாக இந்த கர்க்கடக ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மன தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்குது. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு சொன்னது போக இந்த ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்களுக்கு காதல் வயப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய காதலை இப்பொழுது ஓப்பன் பண்ணி பூட்டை உடைத்து சொல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இன்ஃபேக்ட் அப்போது நீங்கள் சொல்ல மாட்டீங்க, எதிரில் இருக்கக்கூடிய அந்த பொண்ணோ பையனோ வந்து ஏ நான் உன்னை லவ் பண்ணுறேன்பா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் இளம் வயது ஆண் பெண்கள் பள்ளி கல்லூரி மாணவர்களாகட்டும், வேலை தேடி கொண்டிருப்பவர்களாகட்டும், எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் டைவர்ட் பண்ண விடாதீங்க. இல்லாட்டி மனசு அலபாயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை சம்பந்தமாக எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. நான் தசமஸ்தானாதிபதியான செவ்வாய் சனி பார்வையை விட்டு விலகக்கூடிய செப்டம்பர் 13க்கு மேலே உங்களுக்கு அனைத்தும் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். சுகஸ்தானத்துக்கு 4ஆம் இடத்துக்கு செவ்வாய் போகும்பொழுது செப்டம்பர் 13லேருந்து 26க்குள்ளார வெளியூர் பிரயாணம் ஏற்பட்டதுன்னா அது உங்கள் வேலை விஷயமா இருக்கும். அதனால் நீங்கள் வேலை அந்த சமயத்தில் சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே சமயம் இந்த ராசியில பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், தொழிலகம் நடத்துபவர்கள், மேனுஃபேக்சரிங் ஃபேக்டரி நடத்துகிறவங்களுக்கெல்லாம் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக இருந்து வந்த தடைகள் விலகும். பேங்க் லோன் கஷ்டப்பட்டு வாங்கிடுவீங்க. செப்டம்பர் 13க்குள்ளார நீங்கள் சண்டை போட்டாவது பேங்க் லோன் வாங்குவீங்க. அதுக்கு லீகல் ப்ரொசீஜர்ஸும் கரெக்டாக வச்சுக்கோங்க. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், கர்க்கடக ராசியில் பிறந்த உத்தியோகத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள், அரசாங்க ரீதியாகவோ தனியார் நிறுவனத்திலோ வேலை பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வேலை சம்பந்தமாக கொஞ்சம் பதட்டம் அதிகரிக்கும், அலைச்சல் அதிகரிக்கும். மேல் அதிகாரிகளுடன் மோதல் போக்கு கடைபிடிக்கிறதுக்கு மாதம் முழுவதும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா விரக்தியில் சொல்ல வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, விவசாயம் சார்ந்த இந்த ஜேசிபி டிராக்டர்ஸ் வாடகை கொடுக்குறவங்க, இந்த ஜேசிபி டிராக்டர்ஸ் டீலர்ஸ், இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பிற்பகுதியில் செவ்வாய் 4ஆம் இடத்துக்கு போயிட்டு 5ஆம் இடம் விருச்சிக ராசிக்கு போகிற வரைக்கும் செப்டம்பர் 13லேருந்து 26 வரைக்கும் கர்க்கடக ராசியில் பிறந்த நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு சற்று அலைச்சலும் தடுமாற்றமும் உடல் சோர்வும் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. இடமாற்றம் சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். ஆனால் இடமாற்றம் இல்லாமல் ஒரே இடத்துல இருக்கீங்கன்னா இந்த இடத்துல ஒரு தேக்க நிலை இருக்குன்னு அர்த்தம். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கணும். இந்த கர்க்கடக ராசியில் பிறந்த அனைத்து பிரிவினருக்குமே உடல் ரீதியாக வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் தலை தூக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அஜீரண கோளாறு, gastric problem, intestine problem, motion போகாது, மலச்சிக்கல், இந்த மாதிரி சங்கடங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாப்பது அவசியம். இதில் 4ஆம் இடத்துலேருந்து செவ்வாய் 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு இடுப்பு பகுதியில் பைல்ஸ் போன்ற சங்கடங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா உடம்பை கவனமாக வச்சுக்கிட்டிங்கன்னா சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அதனால் சுவரை கவனமாக பார்த்துக்கணும். உடம்பை கவனமாக பார்த்துட்டேன்னா உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லாமல் பார்த்துட்டேன்னா எதிர்காலம் வளப்படும். ஏன்னா இப்போ தான் நீங்கள் ஓட வேண்டிய நேரம். இப்போ நீங்கள் லாபம் குறைவாக இருக்குன்னு தான் வேலை பண்ணணுமே தவிர லாபமே இல்லை, எனக்கு லாபம் அதிகமாக வரணும்லாம் யோசிச்சிங்கன்னா வேலையே பண்ண முடியாது. அதனால் பொறுமையாக செயல்படுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதத்தில் கர்க்கடக ராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமர்ந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்க வேண்டும். அமர்ந்த கோலத்தில் ஒரு கல் மேலே ஒரு பீடத்து மேலே அமர்ந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்க வேண்டும். எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு முதல்ல வயிறு நிதானமாகணும். உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் ஸ்டடினஸ் வரணும். அந்த ஸ்டடினஸ் வர்றது யார் கொடுப்பா அப்படின்னா அமர்ந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்க வேண்டும். எங்கே இருப்பார் அப்படின்னா யோக நரசிம்மர். யோக நரசிம்மர் எங்கெல்லாம் உக்காந்துன்னு இருக்காரோ அந்த நரசிம்மரை வணங்குங்கள். அதே மாதிரி ஹயக்ரீவர் அமர்ந்த கோலத்தில் இருக்கும் எந்த பெருமாளையும், இப்போ உலகளந்த பெருமாள்னு ஒரு ராசிக்கு சொல்லுவேன், அந்த பெருமாள் வந்து நின்றுட்டு இருப்பார், அவரை வணங்கக்கூடாது நீங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து திருப்பதிக்கு இப்போ போகிறது உசிதம் கிடையாது. இந்த மாதம் திருப்பதிக்கு போகாதீங்க, அடுத்த மாதம் போய்க்கலாம். இந்த மாதம் திருப்பதியை பிரார்த்தனை பண்ணிட்டு அவருக்கு உண்டான அவருக்கு செலுத்த வேண்டிய உண்டியல் காணிக்கை எடுத்து வச்சிருங்க. அடுத்த மாதம் போகும்போது பண்ணிக்கலாம். இந்த மாதம் அமர்ந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்குவது மட்டுமல்லாமல் துர்க்கை வழிபாடு செய்வதும் துர்கா சப்தஸ்லோக்கி சொல்வதும் உங்களுக்கு எதிரிகள் தொல்லையிலிருந்தும் வழக்கு சார்ந்த தொல்லைகளிலிருந்தும் ஆரோக்கிய தொல்லைகளிலிருந்தும் உங்களை தற்காத்து கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய பிரார்த்தனை.
சப்போஸ் அது வந்து சில பேர்த்துக்கு என்ன, சில பேர் வருத்தப்படுறாங்க, நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு நடக்கவே மாட்டேங்குதுன்னு. அது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லக்னத்துக்கும் இதை பொருத்தி பார்க்கணும். ஏன்னா நம்ம இப்போ வந்து செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு மேஷ ராசிக்கு கொடுத்தோம்னா செப்டம்பர் மாதம் மேஷ லக்னத்தையும் அதில் கணக்கெடுத்துக்கணும். மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு நம்ம பார்க்கணும். இது மாதிரி ஒவ்வொரு ராசியில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய லக்னம் என்னன்னு தெரிந்து செயல்படுவது நல்லது. தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.